மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக குறுகிய அளவு உள்ள ஒரு வயல்வெளி. குறுகிய அளவில் இருக்கக்கூடிய நெல்லை அறுவடை பண்ணி யானைக்கு கவலங்கவலமாக சாப்பாடு கொடுத்தோம்னா அதுக்கு ரொம்ப நாள் பயனுள்ளதாக இருக்கும். இல்லை என்னால் அப்படிலாம் பண்ண முடியாது, யானை நீயே போய் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையை அந்த வயலுக்கு உள்ளே விட்டோம்னு வச்சுங்களேன், மா அப்படிங்கிறத விட நூறு செரு மிகப்பெரிய வயல்வெளியில் விளைந்த நெல்லை என்னால் அறுவடை பண்ணி கவலங்கவலமாக கொடுக்க முடியாது. யானை, இது யானைக்கு பதிலாக மாட்டை காமிக்கிறேன், ஓகேங்களா? அந்த மாடு நீ போய் சாப்பிட்டுக்க, அந்த யானை நீ சாப்பிட்டுக்கன்னு சொன்னோம்னா அதனுடைய வாய்க்குள்ளே போகக்கூடிய உணவை விட நான்கு கால்களால் மிதிப்படுறது அதிகம். இது போல முறையறிந்து வரி வாங்க வேண்டும் என்று மன்னனுக்கு அறிவுரை சொல்வது போல அந்த பாடலில் அமைஞ்சிருக்கும். செவி அறிவுறு துறைக்கு மிகச்சிறந்த சான்றாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இலக்கண பகுதி படிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.